Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ கடையை பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ கடைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. விஜயா மனசில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்கும் நம்ம பேரை தான் வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எண்ணோட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வாய் வழியாக சொல்லவே இல்லை. ஆனால் இதை muthu அவங்க அம்மாவை பார்த்தே கண்டுபிடிச்சிட்றாப்புல, அம்மாவுக்கு அவங்க பேரை வைக்கணும்னு ஆசையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மனோஜும் ரோகிணியும் பயங்கரமாக சீனை போட்டுக்கிட்டு பெரிய கடையை வாங்கிட்டாங்களாம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பந்தாவை காமிச்சிக்கிட்டு அந்த பேர் வைக்கணும் இந்த பேர் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ரூமுக்குள்ளே போயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அம்மா பேரே வச்சிடலாமா அப்படின்னு ரோகிணி கேட்கும்போது, இல்லை இல்லை அம்மா பேர்லாம் வேணவே வேணாம், அது ராசியே இல்லாத பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பற்றியே ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிக்கிறாப்புல மனோஜ். இதை muthu கேட்டது மட்டும் இல்லாமல் ரெக்கார்டும் ஃபோனில் பண்ணிடுறாப்புல. அதுக்கப்புறம் அவங்க ரூமுக்குள்ளே போயிட்டு அம்மா பேர் தான் வச்சாகணும் அப்படின்னு விடாப்பிடியாக நம்ம muthu சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஆடியோவையும் போட்டு காமிக்கிறாப்புல. அம்மா நம்புறது இந்த வீட்டில் உன்னை ஒருத்தனை தான், நீனே இப்படி பண்ணால் அவங்க என்ன நினைப்பாங்க, நீ வந்து அம்மா பேரை தான் வச்சாகணும், அப்படி வைக்கலன்னா இந்த ஆடியோவை நான் அம்மாக்கிட்டே போட்டு காமிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ அவங்களுக்கும் வேறு வழி இல்லை, அம்மா பேரை தான் வச்சாகணும். இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம meena இதை கவனிச்சுட்டு முத்துவை அவங்க ரூமில் அழைச்சிக்கிட்டு போயிட்டு, ஆமாம் நீங்கள் இவ்வளோ பாசம் உங்கள் அம்மா மேலே வச்சுருக்கீங்க, ஆனால் உங்கள் அம்மா உங்கள் மேலே பாசமே வச்சுருக்கலையே, என்ன பிரச்சனை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் muthu வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எதுக்கு அந்த பேச்சு அப்படின்னு சொல்லி பேச்சை நிப்பாட்டிடுறாங்க. ஸோ நம்ம ரவி வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப லேட்டாக வராங்க ரூமுக்கு. வந்து பார்த்தா இங்கே ஸ்ருதி வந்து பார்த்திங்கன்னா ரவியோட கையிலேயே கட்டிக்கிட்டு டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்த்துட்டு நம்ம ரவி வந்து என்ன நீ இப்படி அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னோட நைட்டியை போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டியை கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம ரவியும் நம்ம ஸ்ருதியோட நைட்டியை போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.